வணக்கம். இன்றைய வகுப்பில் வந்து நம்ம இக்கால கவிஞர்கள் வரிசையில், அதாவது மரபு கவிதை எழுதியவர்களை வந்து பாரதியார், பாவேந்தர், வாணிதாசன், பெருஞ்சித்திரனார் இவர்கள் போன்ற கண்ணதாசன் கவிஞர்கள்லாம் முந்தைய வகுப்பில் பார்த்தோம். இனிமேல் வரக்கூடிய வகுப்புகளில் பார்த்திங்கன்னா புதுக்கவிதை எழுதிய நபர்கள், அதாவது இக்கால கவிஞர்களே மரபு கவிதை எழுதியவர்கள் வந்து ஒரு சிலர் எழுதுனாங்க, மரபு கவிதை எழுதுனாங்க, ப்ளஸ் அதோட வந்து புதுக்கவிதையும் எழுதுனாங்க. இப்போ இனிமேல் வரக்கூடியது வந்து புதுக்கவிதை எழுதிய கவிஞர்களை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற லைக்கு ஷேரை தான் நாங்கள் வந்து அடுத்த கட்டமாக இந்த சேனலை வந்து அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்தடுத்து என்னென்ன கவிஞர்கள் எடுக்கலாம் அல்லது இலக்கணம் ஏதாச்சும் எடுக்கலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரி, இந்த வகுப்பில் வந்து புதுக்கவிதை இந்த தலைப்பில் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கவிக்கோ என்று அழைக்கப்படக்கூடிய அப்துல் ரஹ்மானை பற்றி பார்க்கலாம். இவர் நடத்திய இதழ் வந்து கவிக்கோ என்பது. இவர் நடத்திய இதழ் வந்து கவிக்கோ. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்தவர், படிமக் கவிஞர். அதாவது உள்ளுரை இறைச்சி என்று சங்ககாலத்தில் எப்படி பாடினாங்களோ அது மாதிரி உட்பொருளை வைத்து பாடக்கூடிய இதில் சிறந்த ஆகச்சிறந்த கவிஞர் படிம கவிஞர். இவர் இயற்றிய நூல்கள் பால்வீதி, நேயர் விருப்பம், சுட்டு விரல், ஆலாபனை, சொந்த சிறைகள், பித்தன், முட்டைவாசிகள், அவளுக்கு நிலா என்று பெயர், விதை போல் விழுந்தவன், கலைஞர் கருணாநிதி பற்றிய கவியரங்க கவிதைகள் தொகுப்பு, அதுக்கு என்ன பெயர்னா முத்தமிழரின் முகவரி, அதாவது முத்தமிழின் முகவரி அப்படிங்கிற தலைப்பில் வந்து கலைஞர் கருணாநிதியை பற்றி கவியரங்கம் எழுதியிருக்காரு. அடுத்தது விதை போல் விழுந்தவன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை கவிதை மாதிரி ஆகச்சிறந்த கவிதையாக இருக்குது. அவளுக்கு நிலா என்று பெயர் அப்படிங்கிறதும் சிறந்த கவிதையாக சொல்லப்படுகிறது. புறத்திணை சுயம்பர மண்டபத்தில் போலி நலன்கள் கூட்டத்தில் கையில் மாலையுடன் குருட்டு தமயந்தி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய திருமண முறையை வந்து சொல்கிறார். அகத்திணை முறையில் வந்து அன்றைக்கு வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா மனம் ஒத்த திருமணமாக இருந்தது. அதாவது மனதிற்கு பிடித்தவர்களை திருமணம் செஞ்சாங்க. இன்றைக்கு வந்து திருமணம் என்பது ஒரு வாணிபம் சார்ந்த வாணிப நோக்கோடு நடக்கக்கூடியதாக மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மாணவர்களை புதுக்கவிதை எழுத தூண்டியவர், படிமக்கவிஞர், தொன்மம் என்ற இலக்கிய உத்தியை மிகுதியாக பயன்படுத்தியவர். அடுத்ததாக வந்து புதுக்கவிதைகளில் குறியீடு என்பது இவருடைய முனைவர் பட்ட ஆய்வேடாக இருந்தது. அடுத்தது வந்து தரம் கட்ட தமிழ் சினிமாவுக்கு தரமான பாட்டெழுத முடியாது என்று தன்னையும் தமிழையும் தரப்படுத்தி நின்றவர். அதாவது கடைசி வரைக்கும் சினிமா படத்துக்கு பாட்டு எழுதக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து இலக்கியங்களில் மட்டுமே தம்முடைய பாடல்களை பதிவு செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் பிறந்தவர். இருபதாம் நூற்றாண்டினுடைய இணையற்ற புதுக்கவிதைகளை ஏற்படுத்தியவர். மரபியலில் தோய்ந்தவர். மரபியல் சார்ந்து எழுதக்கூடிய கவிதை வந்து அளவுக்கு அதிகமாக சொல்லக்கூடிய திறன் பெற்றவர். அடுத்ததாக இவர் வந்து பால் வீதி தீபங்கள் எரியட்டும் முதலிய ஏழு புதுக்கவிதை தொ தொகுதி வந்திருக்கு. இதில் வந்து ஏழு தொகுதி, அடுத்து ஐந்து கட்டுரை தொகுதிகளை வெளியிட்டிருக்காரு. ஆலாபனை அப்படிங்கிற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் சாகித்ய அகாடமி விருது வந்து இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆலாபனை என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. இவர் வந்து கவிக்கோ அப்படிங்கிற இதழையும் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது உன் கண்ணால் தூங்கிக் கொள்கிறேன், பித்தன், கரைகளே நதியாவதில்லை, இன்றிரவு பகலில், சலவை மொட்டு, மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, சொந்த சிறைகள், இதெல்லாம் இவருடைய இது. அடுத்தது புதுக்கவிதையில் குறியீடு அப்படிங்கிறது இவருடைய ஆய்வு நூல். இவர் வந்து வானம்பாடி கவிஞர். அதாவது அன்றைக்கு வந்து வானம்பாடி, மணிக்கொடி இந்த மாதிரி இதழ்களில் எழுதினாங்க. இவர் வந்து வானம்பாடி இதழ் மூலமாக எழுதினார். அடுத்து தமிழுக்கு ஹைக்கூ, கஜல் அப்படிங்கிற பிறமொழி கவிதைகளை எல்லாம் வந்து தமிழ் இலக்கியங்களில் பரப்பிய பெருமைக்குரியவர் வந்து அப்துல் ரஹ்மான். ஹைக்கூ, அடுத்து கஜல் அப்படிங்கிறது. அடுத்தது கவிதை குறியீடுகளை ஆய்வு செய்தார். அதில் முனைவர் பட்டமும் வாங்கியிருக்காரு. திரைப்பட பாடல்களை பற்றி அம்மி கொத்த சிற்பி எதற்கு என்று கேட்டவர் அப்துல் ரஹ்மான். அடுத்ததாக வந்து தொன்மம் என்ற இலக்கிய உத்தியை மிகுதியாக பயன்படுத்திய கவிஞர். வரங்களே சாபங்களானால் தவங்கள் எதற்காக என்று கூறிய கவிஞர்.
அடுத்தது படிமங்கள் குறியீடுகளை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியவர். உலக கவிஞர்களின் கவிதை சிறப்பு பற்றி நூல், அதாவது உலக கவிஞர்களெல்லாம் பற்றிய கவிதை சிறப்பு நூல் தான் என்ன அப்படின்னா இந்த முட்டைவாசிகள். உலக கவிஞர்கள்லாம் ஒப்புமைப்படுத்தி ஆய்வுக்கு உட்படுத்தி முட்டைவாசிகள் அப்படிங்கிற தலைப்பில் கவிதை இயற்றினார். அடுத்ததாக வேறொரு கவிஞரை காண்போம். நன்றி.